அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் துறையின் யோசனை என்ற சிறுகதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை 1947 வெளிவந்த கதை. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆஃபீஸ் அறையில் அரை தூக்கமும் விழிப்புமாக நாற்காலியில் சாய்ந்திருந்த துரைசாமியின் காதில் போஸ்ட் என்ற குரல் விழுந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் சீதா கைவளையல்கள் குலுங்க சரசரவென்று வாசற் பக்கம் போவதும் கேட்டது. கடிதம் அவனுக்கு வந்திருந்தால் சீதா விலாசத்தை பார்த்துவிட்டு அவனிடம் கொடுத்திருப்பாள். சிறிது நேரம் அவளுக்காக காத்திருந்து அவள் வராமல் போகவே துரைசாமி மறுபடியும் தூக்கத்தில் ஆழ்ந்தான். சீதா தபாலில் வந்திருந்த அந்த கடிதத்தை பல தடவைகள் படித்தாள். ஒவ்வொரு தரமும் அவள் அதை படிக்கும்போது அளவுக்கு மீறிய சந்தோஷத்தை அடைந்தாள். அதில் நேரமாகிவிட்டதை உணர்ந்து பறக்க பறக்க அடுப்பை மூட்டி காப்பி போட்டாள். கடிதத்தையும் அதையும் எடுத்துக்கொண்டு ஆஃபீஸ் அறைக்குள் சென்று காபியை மேஜை மேலே வைத்துவிட்டு துரைசாமியின் முன் சிரிப்புடன் நின்றாள். இன்னைக்கு என்ன காப்பி இவ்வளவு லேட்டு என்றான் துரைசாமி ஒரு மாதிரியாக. அவள் வெக்கம் கலந்த சிரிப்புடன், லேட் தான் ஆயிடுச்சு, காரணம் இந்த கடிதம்தான் என்று சொல்லி கடிதத்தை அவனிடம் நீட்டினாள். அன்புள்ள சீதாவுக்கு, உன்னிடமிருந்து கடிதம் வந்து ரொம்ப நாள் ஆயிற்று. ஒருவேளை உன் கணவருடன் புது குடித்தனம் ஆரம்பித்த பிறகு சிநேகிதியை மறந்திருப்பாய். எனக்கு இந்த பள்ளிக்கூட உபாத்தியாயினி வேலை அலுத்து ஒரு மாதம் லீவு எடுத்துக்கொண்டேன். 15 நாட்கள் இங்கேயே ஆகிவிட்டன. மீதி 15 தினங்களையும் உன்னுடன் கழிக்கலாம் என்று தீர்மானம் பண்ணி நாளை இரவு மெயிலில் புறப்படுகிறேன். உன் அன்பை மறவாத ரோஸ்மேரி. ஓஹோ, இதனால தான் காப்பி லேட்டா என்றான் துரைசாமி. ஆமா என்றாள் சீதா. ஆமாமாவது ஆமா, நீயும் உன் ரோஸ்மேரியும். தலை தீபாவளிக்கு நானும் அம்மாவும் வந்திருந்தப்போ இவளோட சதா குழாவிக்கிட்டு என்னை நீ அவமதிச்சது போதாதா, இங்கே வேற வராளா அவ என்று துரை சொல்ல சீதா கடிதத்தை ரோஷத்துடன் எடுத்துக்கொண்டாள். அங்கிருந்து பதில் பேசாமல் பின்கட்டுக்கு போய்விட்டாள். நேற்று தான் நடந்தது போல் இருந்தது. புதுச்சேரியில் ரோஸ்மேரியின் வீட்டாரும் சீதாவின் பிறந்த வீடும் பக்க பக்கத்தில் இருந்தனர். சீதாவுக்கும் ரோஸ்மேரிக்கும் அநேகமாக ஒரே வயதுதான் இருக்கும். இருவரும் கத்தோலிக்க கான்வென்ட் ஒன்றில் படித்து வந்தார்கள். தூங்குகிற சமயம் தவிர இருவரும் இதை பிரிவதில்லை.
சீதாவின் பாட்டி இரண்டொரு தரம், என்னடி உனக்கு அந்த பொண்ணோட இழைய வேண்டியிருக்கு என்று பேத்தியை கண்டித்தாள். சீதா அதை காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. இருவர் மனதிலும் நட்பின் விதை ஆழமாக ஊன்றியது. அதை யாராலும் அகற்ற முடியவில்லை. ரோஸ்மேரி 12 வயதாக இருக்கும்போது அவள் தாயார் இறந்து போனாள். தகப்பனார் மறு கல்யாணம் செய்து கொண்டார். இளைய தாயார் மேரி படித்தது போதுமென்று வீட்டு வேலைகளை செய்ய நிறுத்தி கொண்டு கேட்பவர்களிடம், எங்களுக்கு படிக்க வைக்க பணம் இல்லை என்று சொல்லி வந்தாள். சீதாவுக்கு ரோஸ்மேரி இல்லாமல் பள்ளிக்கூடம் போக பிடிக்கவில்லை. அவள் தன் அப்பாவிடம் கெஞ்சி அழுது ரோஸ்மேரிக்கு மாதா மாதம் சம்பளம் கட்ட ஏற்பாடு செய்தாள். இதனால் ரோஸ்மேரிக்கு சீதாவிடம் அன்பு அதிகமானது. சீதாவின் தாயாரிடம், அம்மா, நீங்கள் தான் எனக்கும் அம்மா என்று சொல்லி இறந்து போன தன் தாயாரை நினைத்து கண்ணீர் வடிப்பாள். அந்த பெண்ணின் நல்ல குணத்தினால் சீதாவின் குடும்பத்தாருக்கு அவளிடம் மதிப்பு உண்டாயிற்று. ரோஸ்மேரி, நாங்கள் வேற எங்கே போனாலும் நீ படிப்பு நிறுத்தக்கூடாது. சீதாவோட அப்பா உனக்கு காசு அனுப்புவார், கவலைப்படாதம்மா என்று சீதாவின் தாயார் அவளை தேற்றுவாள். சீதாவின் படிப்பு முடிய காரணம் ஒன்று இருந்தது. பெரிய இடத்து பிள்ளை ஒருவன் சீதாவின் அழகுக்காகவே அவளை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். கல்யாணத்தை விஜயமாக வைத்துக்கொண்டு சீதாவை கான்வெண்டிலிருந்து நிறுத்திவிட்டார்கள். கல்யாணமாகி நீ உன் புருஷன் கூட போயிட்டா என்னை மறந்துடுவியா சீதா என்று கேட்பாள் ரோஸ்மேரி. இங்கே பாட்டிக்கு பயப்படுற மாதிரி ஆத்துக்காரருக்கு நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன். எனக்கு அவர்கிட்ட செல்வாக்கு உண்டு தெரியுமா என்று சீதா பெருமையாக சொல்வாள். சீதாவுக்கும் துரைசாமிக்கும் அந்த வருஷம் கல்யாணம் நடந்தது. ரோஸ்மேரி தன் தோழிக்கு அழகிய பேனா ஒன்றை பரிசாக அளித்தாள். தலை தீபாவளிக்கு தான் வரப்போவதாகவும் அவளுக்கு என்ன மாதிரி புடவை வேண்டும் என்று துரைசாமி சீதாவுக்கு கடிதம் போட்டான். பாத்தியா ரோஸ், என் கணவர் என்கிட்ட எவ்வளோ அன்பா இருக்காரு, நீ என்னவோ சொன்னியே என்று சொல்லி சந்தோஷப்பட்டாள் சீதா. தீபாவளிக்கு துரைசாமியும் அவன் தாயாரும் வந்தார்கள். நாட்டு பெண்ணுக்கு வேலைக்கு ஒரு ட்ரெஸ் செய்து பார்க்க வேண்டும் என்று மாமியார் ஆசைப்பட்டாள். அந்த சமயங்களில், இருங்கம்மா, என் சிநேகிதைக்கு இந்த புடவையை காட்டிட்டு வந்துடுறேன் என்று புடவையை எடுத்துக்கொண்டு ஓடுவாள் சீதா. அங்கே போனால் இருவரும் பேச்சிலேயே மறந்து விடுவார்கள்.
இந்த விஷயம் சீதாவின் மாமியாருக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. மாமியார் விஷயமாவது வேறு. துரைசாமி எப்பொழுதும் சீதா தன்னுடையே பேச வேண்டும், தன் எதிரிலேயே இருக்க வேண்டும் என்று விரும்பினான். ஓடி ஓடி போறியே, கொஞ்சம்தான் என் பக்கத்தில் உட்காரேன் என்று சீதாவை பார்த்து சொல்வான் துரைசாமி. எங்கேயும் ஓடி போகல, என்னுடைய சிநேகிதி ரோஸ்மேரியோடு தான் பேசிகிட்டு இருந்தேன். உங்கள் கூட வந்துட்டா அவ கூட தினம் தினம் பேச முடியுமா என்று கேட்டாள் சீதா. இவ்விதமாக துரைசாமிக்கு ரோஸ்மேரியிடம் ஒரு மாதிரியான கோபமும் வெறுப்பும் ஏற்பட்டது. அவள் வரப்போகிறாள் என்று கேட்டதும் அவை இன்னும் அதிகமாயின. மறுநாள் காலையில் ரோஸ்மேரி வந்து சேர்ந்தாள். சிநேகிதிகள் இருவரும் சந்தோஷம் தாங்காமல் ஆனந்த கண்ணீர் பெருக்கினார்கள். சீதாவை ரோஸ்மேரி அன்புடன் அணைத்து, சீதா ரொம்ப மாறிட்டியே, கொஞ்சம் பெருத்து கூட இருக்க, உன் குறும்புத்தனம் எங்கே போச்சு என்று சொல்லி சொல்லி ஆனந்தப்பட்டாள். நீ தான் இழைச்சிருக்க, காலத்தில் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்னவா என்றாள் சீதா. இவர்கள் பேசி கொண்டிருந்த போது துரைசாமி அங்கே வந்தான். ரோஸ்மேரி எழுந்து நின்று கை கூப்பி நமஸ்கரித்தாள். சௌக்கியமாக இருக்கீங்களா என்றாள். ம் என்று ஒரே வார்த்தையில் நமஸ்காரத்துக்கும் கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டு போய்விட்டான் அவன். அன்று மாலை சீதாவும் ரோஸ்மேரியும் சேர்ந்து வெளியே உலாவ போனார்கள். படித்தார்கள். பழைய நினைவுகளை குறித்து பேசினார்கள். இவர்களை பார்த்து துரைசாமிக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. இந்த சீதாவை நாம் நன்றாக மட்டம் தட்ட வேண்டும் என்று தீவிரமாக யோசித்தான். இவளுக்கு சிநேகிதி இருக்கிற மாதிரி நமக்கும் சிநேகிதன் இருக்கான் என்று சீதாவுக்கு காண்பிக்க வேண்டும் என்று யோசித்து மண்டையை குழப்பி கொண்டதில் அவனுடன் காலேஜில் படித்த நண்பன் ஜோசப்பின் நினைவு வந்தது. உடனே அவனை ஒரு வாரம் லீவில் வரும்படி கடிதம் எழுதி போட்டுவிட்டான். உன்னை போன்ற ஒரு நண்பனோடு கொஞ்ச காலம் இருந்தாதான் எனக்கு வந்திருக்க வியாதி தீரும் என்று டாக்டர் சொல்கிறாரு. மனோவியாதிக்கு மருந்து வேறு என்னப்பா இருக்கு? நீ ஒரு வாரமாவது இங்கே வந்து தங்கிட்டு தான் போகணும் என்று கடிதத்தில் பயமுறுத்தியிருந்தான் துரை. ஜோசப் கடிதத்தை படித்துவிட்டு நண்பனை பற்றி பயந்து கொண்டே மறுநாளே வந்து சேர்ந்தான். அவனை கண்டதுமே சீதாவுக்கு துடுக்கிட்டது.
இவர் வரப்போறனாருன்னு எனக்கு சொல்லவே இல்லையே நீங்கள் என்று கேட்டாள். ஆமாம், அதுக்கு என்ன இப்போ, சந்தோஷமாக கொஞ்ச நாள் இருக்கட்டும்னு வரவழைச்சேன் என்றான் ஒரு மாதிரியாக துரைசாமி. துரைசாமியும் ஜோசப்பும் பேசினார்கள், ஊர் சுற்றினார்கள். ஏண்டா துரை, வீட்டில் யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்காளே, யார் அவ? அவளுக்கும் உன்னுடைய மதம்தான் போல இருக்கே என்று ஜோசப் மெல்ல கேட்டான். யாரோ என் மனைவியோட சிநேகிதியா என்றான் துரைசாமி பிடிபடாமல். ரோஸ்மேரியும் சீதாவிடம் ஜோசப்பை பற்றி கேட்டாள். இருக்கட்டுமே, இவர் சிநேகிதருடன் பேசுவதால் எனக்கு என்ன குறை வந்துடுச்சு என்று எண்ணினாள் சீதா. ரோஸ்மேரியும் ஜோசப்பும் ஒருவருக்கொருவர் அறிமுகமானார்கள். ரோஸ்மேரியுடன் ஜோசப் பேசுவதை பார்த்ததும் துரைசாமிக்கு பொறாமை உண்டாயிற்று. ஏண்டா, ஊர்லேருந்து என்னோட பேச வந்தியா? அவ கூட குழாவ வந்தியா? அவ எதிரிலேயே எப்போதும் இழிச்சுக்கிட்டு நிற்கிறியே என்றான். இதுக்கு கூட இவ பொறாம உனக்கு? அவ அப்படி ஒன்றும் கெட்டவள் இல்லை தெரியுமா என்றான். ஓஹோ, இவ்வளவு தூரம் வந்துடுச்சா என்று பெருமூச்சு விட்டான் துரைசாமி. ஒரு வாரம் சென்றது. ஒரு நாள் துரைசாமி சீதாவை பார்த்து, உன் சிநேகிதி எங்கே காணோம் என்று கேட்டான். உங்கள் சிநேகிதர் எங்க? அவரை கூட காணுமே. குடும்ப விஷயமா கூட உங்கள் கூட என்னை பேச விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காரே என்றாள் சீதா. உன் சிநேகிதி மட்டும் என்ன, 10 நாளாக உன் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கா. ஏதுடா வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கானேன்னு கூட நினைக்காம என்றான் துரை. அது எப்படியாவது போட்டோம், இருவருக்கும் கல்யாணத்தை நடத்திடுறது தான் சந்தோஷம். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஜோசப்புக்கும் ரோஸ்மேரிக்கும் அந்த லீவு முடிவதற்குள் கல்யாணம் நடந்தது. இருவரும் துரைசாமி தம்பதிகளுக்கு பேசுவதற்கு நிறைய அவகாசம் அளித்துவிட்டு தேனிலவை கழிக்க பெங்களூருக்கு புறப்பட்டு போனார்கள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.